திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள பாமணி ஊராட்சி சுந்தரபுரி பகுதியைச் சேர்ந்தவர் பாலு. இவர் பூக்கடை நடத்தி வருகிறார். இவருக்கு முத்துலட்சுமி என்ற மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். திருத்துறைப்பூண்டி பகுதியில் கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக பாலுவின் மாடி வீட்டு பின்பகுதி மெதுவாக சாய்ந்து உள்வாங்கத் தொடங்கியது. இதனை அறிந்த வீட்டில் இருந்தவர்கள் வீட்டில் இருந்த பொருட்களை அருகில் உள்ள கோவிலில் வைத்துவிட்டனர். இது குறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருத்துறைப்பூண்டி தாசில்தார் குருமூர்த்தி, ஊராட்சி ஒன்றிய ஆணையர்கள் சுப்பிரமணியன், வேதநாயகி மற்றும் திருத்துறைப்பூண்டி துணை போலீஸ் சூப்பிரண்டு பாஸ்கரன், இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து மற்றும் சப் இன்ஸ்பெக்டர்கள் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று வீட்டை பார்வையிட்டு வீட்டில் யாரும் தங்க வேண்டாம் என கூறி அவர்களை அங்கிருந்து வேறிடத்திற்கு மாற்ற கூறினர். இருப்பினும் தன் ஆசை ஆசையாய் கட்டிய மாடி வீடு கொஞ்சம் கொஞ்சமாக சாய்வதை பார்த்து கண்ணீர் விட்ட அக்குடும்பத்தினருக்கு அப்பகுதி மக்கள் ஆறுதல் கூறினர். தொடர்ந்து குடும்பத்தினர் கூறுகையில், அருகில் உள்ள குளத்தில் அதிகமாக மண் எடுத்ததன் காரணமாகவும் தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக தற்போது வீடு உள்வாங்கியதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இது குறித்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருப்பதாகவும் உடனடியாக அரசு எங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாமணி சுந்தரபுரி இந்த தெருவில் நாங்கள் ஐம்பது வருஷமாக இருந்து வந்தோம். பத்தொம்போது வருஷம் ஆகுது இந்த வீடு கட்டி. எந்தமான இதுவும் இல்லாமல் எல்லாரும் கட்டி இருக்கிற மாரி தான் நாங்களும் இந்த வீடு கட்டியிருந்தோம். குல இதில் தான் எங்களுக்கு வந்து இந்த தூர் வாடுறேன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் வந்து தூர் வாடுறேன்னு சொல்லி மரம் மட்டை எல்லாத்தையும் வேறு கீறு எல்லாம் செவத்தோட இருந்தது ஃபுல்லாக அரிச்சு தள்ளிட்டு உங்களுக்கு சரு இது கட்டடம் இது குளத்து கரையை கட்டி தர்றோம்னு சொல்லி தான் பறித்து ஏற்றி விரவை விற்று மண்ணை விற்று எல்லாமே விற்றுட்டாங்க பஞ்சாயத்தில். எங்க வந்து நாங்கள் வந்து கேட்டதுக்கு எங்களுக்கு ஒன்றும் இதாகலைன்னு சொல்லிட்டு போனவங்க திருப்பி வரவே இல்லை.
பிள்ளைய குட்டியை எல்லாம் எங்கள் ரெண்டு குடும்பம் நாங்கள் அதில் இருந்தோம். என் கொழுந்தனாரும் நானும் இன்றைக்கி எல்லாமே அன்னன்னைக்கு போய் நாங்கள் சம்பாரிச்சாதான் சாப்பிடலாம். லோனில் தான் கட்டினோம் ரெண்டு பேருமே. எங்களுக்கு வந்து பொருளாதாரங்கள் எந்தமான சொத்து சுகம் எதுவும் கிடையாது. இந்த பிள்ளைங்களை நம்பி நாங்கள் அன்னாட வேலை பார்த்து தான் சாப்பிட்டு இந்த வீடை கட்டினோம். எங்களுக்கு பறித்து குழியை பறித்து பஞ்சாயத்து மூலியமாக கொடுத்து பறித்து என் வீடு இந்த நிலையில இருக்கிறது. உடனடியாக அந்த வீட்டை என்னை பா என்ன பார்த்து செஞ்சு இந்த லோனு போட்டிருக்கோம் எக்கிடாஸில், அது கட்ட சொல்லி துன்பப்படுத்துகிறாங்க, ரத்து பண்ண மாட்டேன்னு. அதையும் எங்களுக்கு எடுத்து என்னன்னு பார்த்து சொல்லி எங்கள் புள்ள குட்டிகளை காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு வழி செய்யுங்க.